புற்றுநோய் சிகிச்சைக்கு அப்புறம் பிரபல நடிகர் வெளியிட்ட ஒரு பதிவு ரசிகர்களிடையே அதிகமாக பரவிட்டுருக்கு. யார் அந்த நடிகர், என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் அவரோட மகன் தான் சிவராஜ்குமார். ஏராளமான திரைப்படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. தமிழில் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஜெயிலர், கேப்டன் மில்லர் போன்ற படங்கள்ல எல்லாம் கெஸ்ட் ரோலில் நடிச்சிருக்காரு. ஸோ இதனாலேயே இவருக்கு கன்னட ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் தமிழ் ரசிகர்களும் இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இவருக்கு தான் திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சில வாரங்களுக்கு முன்னாடி செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. அதோட புற்றுநோய் இருக்கிறதாகவும் அதுக்காக இவர் அமெரிக்காவில் சிகிச்சை எடுக்க போகிறதாகவும் தகவல் வந்துட்டு இருந்தது. ஸோ இதை தொடர்ந்து அவரே இதை பற்றி சொல்லும்போது, நானும் மனுஷன்தான், ஸோ எனக்கும் உடல்நல பாதிப்புகள்லாம் இருக்கும், ஸோ இதுக்காக சிகிச்சை பெற்றுட்டு வரேன், சில சிகிச்சைகள் முடிஞ்சிருச்சு, இன்னும் சிகிச்சைகள் சிலது எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதை தொடர்ந்து சிகிச்சைக்கு அப்புறம் என்ன சொல்லியிருந்தார்னா, அமெரிக்காவுக்கு வரும்போது கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன். எனக்கு மன தைரியத்தை என்னோடய ரசிகர்கள், நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் மருத்துவர்கள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க கொடுத்த தைரியத்தினால தான் இப்போ நான் நிம்மதியாக இருக்கேன். ஸோ என்னோடய இந்த கடுமையான நேரத்தில் என்னோடய மனைவி கீதா எனக்கு பக்கபலமாக இருந்தாங்க. அதே மாதிரி என்னோடய மகளும் எனக்கு உறுதுணையாக இருந்தாங்க. என்னை பக்கத்துலேயே இருந்து கவனிச்சுக்கிட்டாங்க. ஸோ புற்றுநோயிலிருந்து முழுமையாக குணமடைய மருத்துவர் பக்கபலமாக இருந்தாங்க. ஸோ இப்போது நான் நல்லா இருக்கேன். ஜனவரி எண்டுக்குள்ளே பார்த்தோம்னா இந்தியா திரும்பிடுவேன். மார்ச் மாதத்துக்கு பிறகு முழுமையாக பணிக்கு திரும்பிடுவேன். முன்னாடி சிவண்ணா எப்படி இருந்தாரோ அதே போல் நடனம், சண்டை காட்சி போன்றது எல்லாமே பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பதிவில் அவர் சொல்லியிருந்தார். இதை பார்த்த இவரோட ரசிகர்கள்லாம் செம குஷியாயிட்டாங்க அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா அவருக்கு உடல்நிலை சரியாகி சீக்கிரமாக இந்தியா வரணும் அப்படின்னு தான் அவங்களும் ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அது நடந்துருச்சு.